மூளை எப்படி கனவுகளை உருவாக்குகிறது? தூக்கத்தின் ஆழத்தில் உங்கள் மூளை ஒரு மாபெரும் திரைக்காவிய இயக்குநராக மாறுகிறது. உதாரணத்திற்கு, ரஜினிகாந்த் வானில் பறக்கிறார். டைனோசர்கள் உங்கள் பின்னே துரத்துகின்றன. பரீட்சையில் தோல்வி போன்ற கனவுகள் யாரால் படைக்கப்படுகின்றன? வாருங்கள், உங்கள் தலைக்குள்ளே ஒரு அற்புத பயணத்தை மேற்கொள்வோம். முதலில் ரேபிட் ஐ மூவ்மெண்ட் என்னும் விரைவு கண் அசைவு நிலை தொடங்குகிறது. கண்கள் மூடியிருந்தும் அவை வேகமாக அசைகின்றன. அப்பொழுது ஹிப்போகேம்பஸ் என்கிற நினைவு கிடங்கு திறக்கப்படுகிறது. மெரினாவின் அலைகள், அம்மாவின் சாப்பிடு என்ற குரல், மீன் குழம்பின் மணம் இவை அனைத்தும் ஒரு மந்திர மிக்சியில் அரைக்கப்படுகின்றன. ஆனால் லாஜிக் காவலர் எனப்படும் ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ் விடுமுறையில் இருப்பதால் பறப்பது, பல்லு உதிர்வது, பரீட்சையில் இரண்டு மதிப்பெண் பெறுவது இவையெல்லாம் இயல்பாக நிகழ்கின்றன. பின்னர் உணர்ச்சிகளின் மசாலா அமிக்டாலா செயல்பட தொடங்குகிறது. பயம் தோன்றினால் பேய் வருகிறது. கோபம் வந்தால் ஆசிரியர் பூஜ்ஜியம் என்று அறைவார். நேற்று பைக் சறுக்கியதை நினைத்தால் கனவில் அது மலை ஏறுகிறது. இதுவே டே ரெசிடியூ என்னும் பகல் எச்சத்தின் ரகசியம். இறுதியாக கனவு டேரி ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். காலையில் எழுதுங்கள். மூளை வலுவடையும். LucidDreaming முறையில் தூங்கச் செல்லும் முன் பத்து முறை உறக்கச் சொல்லுங்கள். இது கனவு என்பதை உணர்ந்து கொள்வேன். அப்பொழுது நீங்கள் கனவில் ரஜினிகாந்த் போல சண்டையிடலாம். இப்போது சொல்லுங்கள், உங்கள் வாழ்வின் மறக்க முடியாத கனவு எது? பறந்தீர்களா? டைனோசர்கள் உங்களை துரத்தியதா? அல்லது தலைவர் உங்களோடு உணவருந்தினாரா? கீழே கருத்துரையிடுங்கள், விரல் அசைத்து லைக் செய்யுங்கள், Subscribe செய்யுங்கள். நன்றி.